இவங்க என்னன்னா சிங்கிள் பேரண்ட், அம்மா மட்டும்தான், குழந்தைக்கு அப்பா கிடையாது. அப்பா வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி ஒரு கேன்சர்ல இறந்து போயிடுறாரு. ஸோ அம்மா மட்டும்தான் குழந்தைய பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களால இந்த செலவையெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது. 10 நாள் ஐசியூல வச்சு பார்க்கறது, ஒரு மாசம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். இவங்க ஆக்சுவலி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 42 டேஸ் ஹாஸ்பிட்டல் இருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி போனாங்க. ஸோ 42 டேஸ், ஒரு 15 நாள் ஐசியூ, இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ரஃபாக தெரியும் என்ன எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும்னு. அது அவங்களால செலவு பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டே இதுதான் சுச்சுவேஷன். ஸோ எக்ஸ்பெக்டடாக எத்தனை நாள் இருக்கணும், ரஃபாக என்ன செலவாகும், இதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க சார், நாங்கள் முயற்சி பண்ணுறோம், அந்த லெவலில் நிறுத்திட்டாங்க. ஸோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுறோம். இப்படிதான் வார்டில் இருந்து ஐசியூல இருந்து தியேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம். எவ்ரி டே ஒரு நாள் ஒரு நாள் தியேட்டரில் வச்சு எல்லா ட்ரெஸ்ஸிங்கும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டே இது வந்து ஓரளவுக்கு மேலோட்டமான இருந்த புண்ணு, அதாவது செஸ்ட்ல இருந்தது, இதெல்லாம் அதுவாக ஆறிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலையில மட்டும் ஒரு ஏரியா மட்டும் ஃபர்ஸ்ட் ஆயில் எந்த இடம் ஊத்துச்சோ அந்த இடத்துல ரொம்ப ஆழமான புண்ணா இருந்தது. ஒரு மாசம் வெயிட் பண்ணி அந்த புண்ணு ஆறவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தொடையில இருந்து தோல் எடுத்து வச்சு தான் அந்த புண்ணு ஆற்ற வேண்டியதாக இருந்தது. தொடையில இருந்து தோல் எடுத்து வச்சதுக்கப்புறம் அது ஆறின சுச்சுவேஷன். ஸோ இது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகி இருக்கிற சுச்சுவேஷன். நெக்ஸ்ட், இப்படி வந்த பையன் இந்த ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். 42 நாளுக்கு அப்புறம் ஒரு 15 நாள் ஐசியூல தான் வச்சிருந்தோம், வெளியவே எடுக்கல. பட் இது எப்படி பாசிபிள் ஆச்சு, அவங்க அம்மா எப்படி இந்த செலவெல்லாம் சமாளிச்சாங்க அப்படிங்கிறது தான் இதுல வந்து ஹைலைட்டான விஷயம். இங்கே தான் உங்களை மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களோட வேல்யூ என்னன்னா, அவங்க அம்மா வந்து சோசியல் மீடியாவில் அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு இந்த மாதிரி ஒரு அப்பா இல்லாத குழந்தை, அப்பா கேன்சர்ல இறந்துட்டாரு, இந்த மாதிரி ஒரு குழந்தை உயிர் போராடிட்டு இருக்குது, அந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரே சப்போர்ட் அந்த பையன் மட்டும்தான், அந்த பையன் இல்லைன்னா அவங்களோட லைஃப் போச்சு, ஸோ அந்த பையனை காப்பாற்றணும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்றாங்க. So there starts the journey. அவ்வளோ டொனேஷன்ஸ் போர் ஆகுது. இப்போ நம்ம நிறைய டெய்லி வாட்ஸ்அப்ல மெசேஜஸ் பார்க்குறோம், இந்த மாதிரி இந்த குழந்தை கஷ்டப்படுது டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட் நம்ம நிறைய அதை கடந்து போயிடும். என்னன்னா இது ஏமாத்துறாங்க, சும்மா பணம் கேட்குறாங்க, அந்த மாதிரி நம்ம வந்து அதை பத்தி ரொம்ப கண்டுக்காம நம்ம கடந்து போயிடும். பட் ஆனா எனக்கே வந்து இது 20 வருஷம் நான் ப்ராக்டிஸ்ல இருக்கேன், எனக்கே இது பயங்கர ஆச்சரியமா இருந்தது. மேடம் சடனாக ஃபோன் பண்ணாங்க ஒரு நாள், சார் அந்த குழந்தை ட்ரீட், நானும் மயக்க டாக்டர் என்ன யோசிச்சுட்டு இருந்தோம்னா, இது எப்படியும் இன்னொரு 10 நாள் ஐசியூல இருக்க வேண்டியிருக்கும் சார், அந்த அம்மா ஒரே அம்மான்னு சொல்றாங்க, அப்பா இல்லைங்கிறாங்க, இது எவ்வளவு தூரம் இந்த செலவெல்லாம் அவங்க சமாளிப்பாங்கன்னு தெரியல, இல்லைன்னா நம்ம திருப்பி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் எடுத்துட்டு போகணும், அங்க போனா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் மேடம் எனக்கு கால் பண்றாங்க. மேடம் தான் ஹாஸ்பிட்டல் எம்டி. அவங்க கால் பண்றாங்க, சார் அந்த சைல்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ணலாம் சார், ஏன்னா டொனேஷன்ஸ் வந்து அவ்வளோ போர் ஆகுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் எப்படின்னு கேட்டப்போ தான் மேடம் சொன்னாங்க, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுல இருந்து டொனேஷன்ஸ் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணோம்.
ஒரு ரெஸ்பான்ஸாக எடுத்துட்டு நிறைய சிக்காகிறாங்க எவ்ரிடே. நிறைய பேருக்கு கேன்சர், பல நோய்கள் வருது. பட் இருந்தாலும் இவங்க அம்மா கொடுத்த வீடியோ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணது it was எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரே 24 ஹவர்ஸில் எல்லா பக்கமும் ரீச் ஆயிடுச்சு. 42 ஹவர்ஸ்க்குள்ள எனக்கு வந்து ஃபோன் கால் எல்லா பக்கமும் வந்துருச்சு. எல்லா பிஎஸ்கேலேருந்து கால் வந்துருச்சு. ஹெல்த் மினிஸ்டர் எல்லாருமே அப்ரோச் பண்ணாங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ப்ரொசீட் பண்ணுங்க, எப்பவுமே ஃபண்டுக்காக இந்த பேபியை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. And second, thanks to the mother. ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபுல் ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்க எங்க மேலே. அவங்க அம்மா என்றைக்குமே எங்களை வந்து நான் வேற எங்கேயும் போகிறேன், உங்களால் முடியுமான கேள்வி அவங்க ரேஸ் பண்ணவே கிடையாது. ஸோ இது ரெண்டு தான். அண்ட் செகண்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து, அண்ட் தேர்ட் இன்னொன்று என்னன்னா, இந்த பேபிக்கு வந்து 50% பேர்ன்ஸ் இருக்கிறதுனால 10-20% இருந்தாலுமே இன்ஃபெக்ஷன் வர நிறைய சான்சஸ் உண்டு. ஐசியூல இருந்தாலுமே மல்டிபிள் ஹேண்ட்லிங் ஆன்டிபயோட்டிக்ஸ் இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் உண்டு. எங்கள் சைடில் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்தோம். அண்ட் செகண்ட் என்னன்னா, இந்த பேபி சார் சொன்னது 10 டேஸ் ஐசியூ இருந்தாங்க. அதுக்கப்புறம் வார்டில் இருக்க வேண்டிய பேபியை ஐசியூலே தான் வச்சுக்கிட்டோம். வார்டு ஷிஃப்ட் பண்ணவே இல்லை. முக்கால்வாசி ஐசியூலே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா வார்டில் இருந்து அவங்க விசிட்டர்ஸ் எல்லாம் வராங்க, ப்ளஸ் இன்ஃபெக்ஷன் வரும்னு சொல்லி ஐசியூல இருக்கும்போது நாங்கள் ரேட்ஸ் எல்லாமே வார்டு ரேட் விட கம்மி போடவே இல்லை நாங்கள்.
ஐசியூ சார்ஜே போடல, எல்லாம் வார்டோட ரேட் தான் கொடுத்தோம்.
ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 40-30 டேஸ் பக்கம் அந்த பேபி ஐசியூ இருந்துச்சு. இருக்க வேண்டியது 10 டேஸ் தான். ரிமைனிங் 20 டேஸ்க்கு வந்து நாங்கள் வார்டோட நார்மல் வார்ட் சார்ஜஸ் அந்த பேபி போட்டோம். ஸோ அதுவே வந்து அண்ட் சைட் தனி ரூம் கொடுத்துருந்தோம் அந்த பேபிக்கு மட்டும் ஐசியூவில். ஸோ எந்த பேபியும் அந்த ரூமில் அகாமடேட் பண்ணவே இல்லை. சிம்பிள் ரீசன் இந்த பேபிக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அது அண்ட் ப்ளஸ் டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது எங்கள் சைடில் 30,000 to 40,000 மேலே நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் அனுப்பிச்சோம். அந்த வார்ட் சார்ஜ் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில் more than 80 to 1 lakh discount வந்துருக்கும். எவ்வளோ ஃபண்டு வேணாலும் கொடுங்க. ஸோ எப்போ சொன்னா health minister PA, DMK PA, Kamal Haasan PA, Rajinikanth PA எல்லாருமே ஃபோன் பண்ணாங்க. அஸ்னசி அந்த பேபிக்கு வந்து லோக்கல் மக்கள் எவ்வளவோ ஃபண்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அது போதும். எந்த ஃபண்டையுமே நாங்கள் ஸ்டாப் பண்ணவும் இல்லை. ஏன்னா அந்த பேபியோட ஃபியூச்சர் யூஸ்க்கு தேவைப்படும் சொல்லி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு ஃபண்டு கொடுக்காதேன்னு நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் எல்லா கான்டாக்டும் மதர்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். நீங்களே கம்யூனிகேட். அவங்க எல்லாருக்கும் நான் கொடுத்த ரிக்வஸ்ட் என்னன்னா, ஃபண்ட் எப்போ கொடுப்பீங்க, இது இப்போ எப்பயோட முடிஞ்சிடும், மதர் ஏற்காடுல இருக்கா, அவங்களோட பர்மனன்ட் ஜாப் நீங்கள் ஏற்காடுல வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட லைஃப் வந்து ஸ்ட்ரீம்லைன் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஹெல்ப் வந்து நான் நிறையா பீப்புளுக்கு நான் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி அவங்களுக்கு கட்சியிலேருந்து கூப்பிடும்போது அவங்களுக்கு ஃபண்டு வரது போதும், அவங்களுக்கு நீங்கள் பெர்மனன்ட் ஜாப் உங்களால் இருக்காது. ஏன்னா அவங்க டெம்பரரி ஜாப்ல தான் இருக்காங்க mother. So permanent government job கொடுத்தீங்கன்னா அவங்க மதர் அதுதான் ரிக்வஸ்ட்டும் பண்ணாங்க. ஸோ அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். பட் அது எப்படி ப்ரொசீட் ஆகுதுன்றது நீங்கள் have to wait.
Okay ma'am, thanks.
Everybody ஒரு டாக்டர் அங்கே டெடிக்கேட்டடாக உட்காந்துட்டே தான் இருக்கு.
இங்க ஜென்ரலாவே ரவுண்ட் the clock வந்து ஐசியூக்கு எல்லாமே இங்க பின்னாடி உட்காந்துருக்கவங்க எல்லாமே பீடியாட்ரிஷியன்ஸ், இவங்க எல்லாமே டாக்டர்ஸ், பீடியாட்ரிஷியன்ஸ் எல்லாமே ரவுண்ட் the clock இங்க வந்து ஐசியூ சரி வார்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே பீடியாட்ரிஷியன்ஸ் இருக்காங்க.
இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. பீடியாட்ரிஷியன்ஸ்.
வேலை செய்ய விட மாட்டான். இவன் இடுப்புல வேலை நான் செய்யறத பார்க்கணும் பார்க்கணும் அவன் காட்டிட்டு அவன் சொன்னதுனால அவனையும் வச்சு வேலை செஞ்சேன். நான் இப்போ ஸ்லாப் மேலே நிற்க வச்சுட்டு தம்பியை நான் இந்த பக்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் பின்னாடி திரும்புற கேப்பில் அவன் அந்த மாதிரி நடந்துச்சு.
வந்து இமீடியட்டா வந்து ஒரு டப் ஆஃப் வாட்டர்ல முக்கிட்டீங்கன்னா அந்த டெப்த் ஆஃப் பர்ன்ஸை குறைச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்ட் இதுதான். எல்லாரும் காமனா பண்ற தப்பு வந்து பச்சை தண்ணியில குழந்தைய உட்கார வச்சா போதும். சரி, அங்க இருந்து குழந்தைய வந்து ஏற்காடுல வந்து ஆன உடனேயும்.